நீங்கள் tirupati போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ ஒரு வாட்டி check பண்ணுங்கள். எங்களோட dharshan accommodation booking க்கு என்ன ப்ராசஸ் நாங்கள் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் dharshan அன்னைக்கு என்னென்ன நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தப்போ என்னெல்லாம் experience பண்ணமோ எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு வாட்டி check பண்ணி பாருங்கள். அக்காமடேஷன் நாங்கள் வந்து திருமலா tirupati ரெண்டு பிளேஸில் ஸ்டே பண்ணதையும் நான் வந்து தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் check பண்ணி பாருங்கள்.
நம்ம எப்போ நினச்சாலும் tirupatiக்கு உடனே போகலாம். dharshan பார்க்கறதுக்கு நம்ம வந்து இந்த வெயிட்டிங் ஹாலெல்லாம் கொஞ்சம் நிறைய டைம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்குற மாதிரி இருக்கும். புக் பண்ணிட்டு போனோன்னா நம்மளோட ஸ்லாட்ஸில் நம்ம easy யாக போய் சாமி பார்க்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் வந்து இந்த booking க்கு வந்து பண்ணியிருந்தோம். இது வந்து த்ரீ months முன்னாடியே புக் பண்ணோம். அதாவது இப்போ நம்ம ஜூலையில் வந்து நாங்கள் dharshan plan பண்ணுறோம் அப்படின்னா ஏப்ரல்லே நம்ம வந்து booking பண்ணணும். எவ்ரி மந்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் இந்த booking வந்து ஓப்பனாக இருக்கும். இப்போ நம்ம த்ரீ months க்கு அப்புறம் ஜூலையில் நம்ம வந்து சாமி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூலை மந்த் ஃபுல்லாகவே எந்த டேட்டில் நம்ம பார்க்க போனாலும் அந்த டுவெண்ட்டி ஃபோர்த் ஆஃப் ஏப்ரல் தான் நம்ம வந்து booking பண்ணணும். ஸோ இந்த புக் பண்ணுறதோட லிங்க் எல்லாமே வந்து டிடிடி சேனலில் நீங்கள் போய் check பண்ணி பாருங்கள். tirupati Tirumala தேவஸ்தானம் சொல்லிட்டு தனியாகவே யூடியூப்பில் ஒரு சேனல் இருக்குது. அதில் check பண்ணிங்கன்னா இந்த லிங்க் பற்றின details கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் உங்களுக்கு எப்படி அதை புக் பண்ணணும் அப்படின்னு நிறைய டீட்டெயில்டு வீடியோஸுமே அதில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த மார்னிங் டென் ஓ கிளாக் வந்து இந்த booking ஸ்லாட் ஓப்பன் ஆகும். நிறைய பேர் அந்த மந்த் ஃபுல்லாக புக் பண்ணுறதுக்கு எல்லோரும் க்யூவில் இருப்பாங்க அப்படின்றதுனால நம்மளால் டக்குன்னு லாகின் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து சிஸ்டம் அதுக்கப்புறம் மொபைல் எல்லாத்துலேயும் லாகின் பண்ணி வச்சுருந்தோம். எதில் கிடைக்குதோ அதில் டக்குன்னு புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈச் பர்சன் வந்து ஆறு பேருக்கு மட்டும் தான் புக் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து யார் யாருக்கு புக் பண்ண போகிறோமோ அவங்களோட நேமு, ஆதார் நம்பர், ஏஜ் எல்லாமே நம்ம வந்து ஒரு தனியாக எழுதி வச்சுட்டு அதை வந்து நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணணும். அப்போ தான் சீக்கிரமாக புக் பண்ண முடியும். ஸோ மார்னிங் அதை முடிச்சதுக்கப்புறம் same day afternoon two o'clock வந்து அகெயின் ஒரு ஸ்லாட் இருக்குது. அதில் தான் நம்ம வந்து அக்காமடேஷனுக்கு புக் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பர்சன் வந்து ஒரு அக்காமடேஷன் தான் புக் பண்ண முடியும். அதையும் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ dharshan அன்னைக்கு என்னென்னா எங்களுக்கு ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் தான் dharshan. ஸோ மார்னிங் வந்து நாங்கள் பீஸ்ஃபுல்லாக எழுந்து ரெடி ஆகிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் ஒர்க்கெல்லாம் போயிருந்தோம். டுவெல் தேர்ட்டி போல் நாங்கள் ரெடி ஆகிட்டு அங்கே dharshanக்கும் போயிட்டோம். அந்த க்யூவில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து உங்களுக்கு அந்த dharshan டிக்கெட்லேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, லேடிஸ்லாம் வந்து கண்டிப்பாக சுடிதார் வித் ஷாலோட தான் போகணும். ஜென்ஸ் எல்லாம் குர்த்தா இல்லாட்டி வேஷ்டி சட்டை அப்படி தான் போட்டுட்டு போனால் தான் அலோவ் பண்ணுவாங்க. லேடிஸ் வந்து சாரீ இல்லை சுடிதார் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக மொபைல் ஸ்மார்ட் வாட்ச் வந்து அலோவ் பண்ணவே மாட்றாங்க. நான் வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கட்டிட்டு போயிட்டேன், அதை கண்டிப்பாக ஹேண்ட் ஓவர் பண்ணால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே கவுண்டர் இருந்தது. ஸோ அதில் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு திரும்ப வெளியில் வரும்போது திரும்ப அதை கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த dharshanல என்ன ஒரு விஷயம்னா, நம்ம எத்தனை மணிக்கு ஸ்லாட் இருந்தாலும் அந்த டேயில் நம்ம எப்போ வேணால் போய் அந்த க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு தான் போயிருந்தோம். மார்னிங்கே கொஞ்சம் ஏர்லியாக போயிருந்தால் சீக்கிரமாக கூட சாமி பார்த்துருந்துருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி எந்த டேயில் புக் பண்ணுறீங்களோ கொஞ்சம் ஏர்லியாக கூட போயிட்டு சாமி பார்க்கலாம். ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வெயிட்டிங் டைம் வந்து அதிகமாகிடுது. எவ்வளோ டைம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவரில் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் ரிட்டன் வந்து லக்கேஜெலாம் பேக் பண்ணிவிட்டு கீழ் திருப்பதிக்கு வந்துட்டோம். மார்னிங் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு தான் எங்களுக்கு பாண்டிச்சேரிக்கு ட்ரெயின். ஸோ நாங்கள் வந்து அங்கே ஒரு ப்ரீமியம் பெய்ட் லான்ச் இருந்தது. இது ஏசி லான்ச். அங்கே வந்து பர் ஹவர் பேசிஸில் சார்ஜ் பண்ணுறாங்க. குஷன்டு சோஃபா வித் ஏசி இருக்குது. அங்கே வந்து படுத்துட்டு தூங்கக்கூடாது, நம்ம உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பர் ஹவர் பர் பர்சனுக்கு நம்ம பே பண்ணிவிட்டு எவ்வளோ ஹவருக்கு வேணுமோ அந்த மாதிரி பே பண்ணிவிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்புறம் மார்னிங் கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பி ட்ரெயினுமே வந்து கேட்ச் பண்ணிட்டோம். ஆஃப்டர்நூன் வந்து ஒன் தேர்ட்டிக்கு பாண்டிச்சேரி வந்து ட்ரெயின் ரீச் ஆச்சு. இப்படி தான் எங்களோட tirupati ட்ரிப் இருந்தது. ஸோ வேறு ஏதாவது details உங்களுக்கு தேவைப்பட்டால் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.